அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கன்னிராசினேஞர்களை பொறுத்த வரைக்கும் உலகமே உங்களை வியந்து பார்க்கும் அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சி எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க அந்த வகையில கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்த முழுமையான தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு பிரகஸ்பதி தேவகுரு பொன்னன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு அதே போன்று அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கரனுக்கும் வெள்ளி பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு செய்தற்க மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் இதன் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை எவ்விதமாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர் அவ்விதம் தெரிந்து கொண்டு விட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து சிந்தித்த போது அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒருவிதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்ராச்சாரியாரிடம் அனுப்பினர் தசனும் சுக்ரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான் அவனது முகப்பொலிவையும் அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்ரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார் ியருக்கு அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இறந்தார் தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தாள் தேவயானி மகளிடம் அவ்வளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்ரன் தந்தைக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம் நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறி ஆயினும் வைராகிய சிந்தனான சித்தனான கச்சன் அவள் மீது தன் சிந்தனையை இழக்க இல்லை இதற்கிடையில் முருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் கட்சன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள் ஆகலால் கட்சனை கொள்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள் அத்தருணங்களில் உயிர் தெழுந்த கட்சனை தேவயானி தன் தந்தையிடம் மன்றாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர் வந்தாள் இதனை கண்டு கொண்ட அசுரர்கள் கட்சனை கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள் அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததை கண்ட தேவியானி கவலையுற்றாள் பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமபானத்தில் பருகிவிட்டதை அறிந்து துடிதுடித்து போனாள் கச்சன் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் எனப்படி வாதம் பிடித்தாள் தந்தையிடம் வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் கச்சனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்துவிட்டு வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார் தேவயானியும் மகிழ்ந்தால் தச்சனும் சுக்கராச்சாரியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான் சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கரனிடமிருந்து அறிந்து கொண்டு விட்டதால் இனியும் இருக்க வேண்டிய அவசியமில்லை தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான் அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால்களை பிடித்துக்கொண்டு கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரியாவாள் அது மட்டுமில்லாமல் நான் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள இயலும் மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு விட்டான் ஏமாற்றத்தினால் மனம் உடைந்து கோபமடைந்த தேவையான கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான சொர்க்கத்திற்கு திரும்பினான் அன்றிலிருந்து குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பகைகிறனானார்கள் ஜோதிட கலையில் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது உலக சுகங்களை அளிப்பவர் சுக்ரன் ஆன்மீக நெறிமுறைகளை ஏற்ற மனநிறைவை அளிப்பவர் குரு பகவான் இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்ரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும் ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள் அதே போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அந்தரங்க அதாவது அவர்களுடைய சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது முற்பிறவிகளில் நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது என வேதகால கால மகரிஷிகள் அருளியிருக்காங்க அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஜனனகால ராசியில் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்க கூடும் என்னென்ன தவறுகள் பாவங்கள் செய்திருக்க கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் அவற்றை அறிந்து கொண்டால் தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் கிரக தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும் ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள் அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும் அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும் வறுமையிலும் வாழ்வை வைராக்கியமான நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும் குறிப்பாக கணவரினுடைய பசி அன்றிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெற கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்ரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும் இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்ரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள் குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாக இங்கு ஆகும் குரு பகவான் என்ன மாதிரியான நன்மைகளை கன்னிராசியை சேர்ந்த உத்தரம் இரண்டாம் பாதம் அஷ்டம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும் போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் தற்போது பாக்கியஸ்தான ரிஷபராசிக்கு மாறுவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரகம் மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்று கோதிரையே ஒண்ணுங்க மேலும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய ஜென்ம ராசியை தன் சுப பார்வையினால் பலப்படுத்துவது ஓர் அரிய வரப்பிரசாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும் அது மட்டும் மேலும் அங்கே ஏற்கனவே நிலை கொண்டுள்ள மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷத்தை குரு பெரும் குறைத்து பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க பல குடும்ப பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க மனதில் அமைதி குடிக்கொள்ளுங்க மேலும் மேலும் கண்ணிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல தேவையில்லாமல் ஏற்பட்டு வந்த வீண் செலவுகள் என்பது கட்டுக்கள் அடங்கி இருக்குதுங்க கல்வியில் வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்பட இருக்குது வருமானமும் போதிய அளவிற்கு இருக்குங்க திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு தருணமாக இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குதுங்க கண்ணிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஒரு வருட காலத்திற்கு பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்ப உள்ளதாக மேலதிகாரிகளுடைய ஆதரவு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நிர்வாகத்தினுடைய திருப்தி ஆகியவை பணிகளில் உற்சாகத்தை அளிக்கும் விதமாக அமைஞ்சிருக்குதுங்க தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் ஏற்ப கன்னீராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்குறுகள் உள்ளது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது புதிய வேலைக்கு முயற்சிப்பதற்கும் வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்களுக்கும் எண்ணம் நிறைவேறுவதற்கு சாத்தியக்குறுகள் இருக்குது என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் துணிந்து மேற்கொள்ளலாங்க அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குங்க சனி ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வர்த்தகத்தை விருத்தி செய்து கொள்வதற்கு குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் மிகவும் உதவிகரமா அமைஞ்சிருக்குதுங்க உள்நாட்டு சந்தைகள் மட்டுமின்றி வெளிநாட்டு சந்தைகளிலும் உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்குது சூரியனும் குருவுடன் இணைந்திருப்பதால அரசாங்க ஆதரவு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க சனிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல மாணவ மாணவியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் சிறந்த சுபபலம் பெற்று விளங்குவதால குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் மாணவ மாணவியருக்கு அளவற்ற நன்மைகளை அளிக்க இருக்குது படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க விசா எளிதில் கிடைத்து விடுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது வியாழக்கிழமைகள் திருக்கோவில் தரிசனம் மகான்களுடைய ஜீவ சமாதி ஆச்சாரியமான புருஷர்களுடைய ஜீவ பிருந்தாவனம் ஆகியவற்றில் நெய்தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பனிரெண்டு முறைகள் வலம் வந்து நமஸ்கரித்தால் போதுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்